திருவடியை பணிந்து வேண்டுகிறேன். இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார். இப்ப எனக்குன்னு பாவமும் உறுதி போயிடுச்சு. இதை படிச்சு எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அவன் என்னமா எழுதுறான், அவன் எல்லாம் போட்டு அது வந்து பப்ளிக் பேப்பர், அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் விளையாட்டா எழுதுறான் தெரியுமா? ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைன்னு ஒரு தடவை கேட்டிருந்தேன். அவன் எழுதுகிறான் பாரு, நீங்க ஜென்மத்திலையும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி. இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதுகிறான் ஐயா. ராஜா ராம் மோகன் ராய் அந்த நால்வரும் நல்ல நண்பர்கள். ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள். ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். மோகன் தீர்த்து வைப்பார். என்ன டெவலப்படா, என்ன டெவலப். என் ஜென்மத்திலே இந்த மாதிரி படிக்கவே முடியாது. இன்னொன்று தெரியுமா, இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எழுதி வைங்க. இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், அது இந்த மண்ணில் வாழும் பெண்களால் மட்டும்தான் என்று நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதனால் தாய் வடிவத்தில் அந்த தர்மம் நடக்குது, தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது, சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது. அவங்க இன்னொரு குழந்தை பசியா இருக்கிறத எப்பயும் பொறுத்துக்க மாட்டாங்க. நமக்கு அந்த கவலை அவ்வளவா இருக்காது, அவங்களுக்கு தான் அந்த கவலை ஆட்டி படைக்கும். அதனால்தான் சிவாலயங்கள்ல போய் பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிலைகள் இருக்கும். நான் நாளைக்கு போய் கவனிங்க, அறுபத்தி ரெண்டு நாயன்மார் சிலை நிற்கிற வடிவத்தில் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் உட்கார்ந்த வடிவத்தில் இருக்கும். கல்லாக படைக்கிற போது கூட ஒரு தாய் நிற்கக்கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடுயா, நம்ம வழிபாடு. அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கற்றுக் கொடுக்குது. எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு. ஒருத்தர் போய் கேட்கிறாரு, ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்படியா? ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா? எயிட் மந்த், எட்டு மாதம் கஷ்டப்படணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாள்ல நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்ப ரத்தன் டாட்டா இருந்தா ரத்தன் டாட்டா போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். கேட்டவனுக்கு அசந்து விட்டான். அவர் ஒரு வருஷம்னாரு, அவர் எட்டு மாசம்னாரு, அவர் ஒரு நாள்னாரு. மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரர், உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்றீங்க. அவர் சொன்னாரு, பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளவு பெருசு, அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும். இப்போ புரியுதுங்களா? நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வா இருக்கணும். அவன் காரை பத்தி யோசிச்சான், இவர் கம்பெனியை பத்தி யோசிச்சான். இப்ப ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா?
ராக்பெல்லர் பிளைட்ல பறக்கிறாரு. ராக்பெல்லர் பிளைட்ல பறக்கிற போது முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரம் உயரத்துல மேல போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான், ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிற, இந்த வயசுலையும் உழைக்கிற, என்னத்து உனக்கு இல்லை, எங்க பார்த்தாலும் இருக்குது, எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற, போதாதான்னார். அப்ப ராக்பெல்லர் சொன்னாரு, இந்த பிளைட்ல நாம பயணம் பண்றோம், வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது, இதோட பைலட்டை இறங்க சொல்லிடலாமா, பைலட்டை நிறுத்திடலாமா, நிறுத்த சொல்லலாமான்னாரு. ஐயோ எல்லாமே போயிடும். ஆ, அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்றோம்ல, அதே தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், முடிந்த வரையில் உதவி கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார். எறும்பு தொல்லை கேட்டார். இந்த ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான். உடனே அப்பா மனசை மாற்றிக்கிட்டார், சார் எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார். ஏன் தெரியுமா? ஒரு செகண்ட் யோசிச்சார், நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன், அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான். இந்த வயசுல அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு வீட்டுக்கு கூட்டாந்தாருன்னா ஒரு ஒரு வார்த்தையில மனமாற்றம் தரலாம். நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு, நிறைய பகிர்ந்துக்குங்க. அன்னைக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமா. அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான். அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுக்குறாங்க, கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான். அப்பாவை பார்த்து மிரண்டு போனான். ஐயோ என்ன நடக்க போதோன்னு நினச்சான். உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான். மைண்டு வேலை செஞ்சது. அப்படியே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணான். வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிக்கினான். டாடி நான் மேத்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கினா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார். அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவங்க அப்பா சொன்னார், இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கின ஒரே ஆள் நீ தாண்டான்னார். அது திருவடியை பணிந்து வேண்டுகிறேன். இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார். இப்போ எனக்குன்னு பாவமும் உறுதி பெற்று இதை படித்து எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அவன் என்னமா எழுதுறான், அவன் எல்லாம் போட்டு அது வந்து பப்ளிக் பேப்பர், அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் விளையாட்டாக எழுதுறான் தெரியுமா? ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைன்னு ஒரு தடவை கேட்டிருந்தேன். அவன் எழுதுகிறான் பாரு, நீங்கள் ஜென்மத்திலையும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி. இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதுகிறாங்க. ராஜா ராம் மோகன் ராய் அந்த நால்வரும் நல்ல நண்பர்கள். ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள். ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். மோகன் தீர்த்து வைப்பார். என்ன டெவலப்படா, என்ன டெவலப். என் ஜென்மத்திலே இந்த மாதிரி படிக்கவே முடியாது. இன்னொன்று தெரியுமா, இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எழுதி வைங்க. இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், அது இந்த மண்ணில் வாழும் பெண்களால் மட்டும்தான் என்று நம்பிக்கை கொள்கிறேன்.
அதனால தாய் வடிவத்தில் அந்த தர்மம் நடக்குது, தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது, சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது. அவங்க இன்னொரு குழந்தை பசியா இருக்கிறத எப்பயும் பொறுத்துக்க மாட்டாங்க. நமக்கு அந்த கவலை அவ்வளவா இருக்காது, அவங்களுக்கு தான் அந்த கவலை ஆட்டி படைக்கும். அதனால்தான் சிவாலயங்கள்ல போய் பாருங்க, அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிலைகள் இருக்கும். நான் நாளைக்கு போய் கவனிங்க, அறுபத்தி ரெண்டு நாயன்மார் சிலை நிற்கிற வடிவத்தில் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் உட்கார்ந்த வடிவத்தில் இருக்கும். கல்லாக படைக்கிற போது கூட ஒரு தாய் நிற்கக்கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடுயா, நம்ம வழிபாடு. அதனால ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கற்றுக் கொடுக்குது. எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு. ஒருத்தர் போய் கேட்கிறாரு, ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்படியா? ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா? எயிட் மந்த், எட்டு மாதம் கஷ்டப்படணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாள்ல நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்ப ரத்தன் டாட்டா இருந்தா ரத்தன் டாட்டா போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். கேட்டவனுக்கு அசந்து விட்டான். அவர் ஒரு வருஷம்னாரு, அவர் எட்டு மாசம்னாரு, அவர் ஒரு நாள்னாரு. மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரன், உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்றீங்க. அவர் சொன்னாரு, பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளவு பெருசு, அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும். இப்போ புரியுதுங்களா? நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வா இருக்கணும். அவனு காரை பத்தி யோசிச்சான், இவர் கம்பெனியை பத்தி யோசிச்சான். இப்ப ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா? ராக்பெல்லர் பிளைட்ல பறக்கிறாரு. ராக்பெல்லர் பிளைட்ல பறக்கிற போது முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரம் உயரத்துல மேல போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான், ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிற, இந்த வயசுலையும் உழைக்கிற, என்னத்த உனக்கு இல்ல, எங்க பார்த்தாலும் இருக்குது, எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற, போதாதான்னாரு. அப்ப ராக்பெல்லர் சொன்னாரு, இந்த பிளைட்ல நாம பயணம் பண்றோம், வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது, இதோட பைலட்டை இறங்க சொல்லிடலாமா, பைலட்டை நிறுத்திடலாமா, நிறுத்த சொல்லலாமான்னாரு. ஐயோ எல்லாமே போயிடும். ஆ, அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்றோம்ல, அதே தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், முடிந்த வரையில் உதவி கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார். எறும்பு தொல்லை கேட்டார். அந்த ஒன்னாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான்.
உடனே அப்பா மனசு மாற்றிக்கிட்டார் சார், எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார். ஏன் தெரியுமா? ஒரு செகண்ட் யோசிச்சார், நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன், அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான். இந்த வயசில் அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு வீட்டுக்கு கூட்டாந்தாருன்னா ஒரு ஒரு வார்த்தையில மனமாற்றம் தரலாம். நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு, நிறைய பகிர்ந்துக்குங்க. அன்னைக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமாக. அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான். அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுக்குறாங்க, கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான். அப்பாவை பார்த்து மிரண்டு போனான். ஐயோ என்ன நடக்க போதோன்னு நினச்சான். உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான். மைண்டு வேலை செஞ்சது. அப்படியே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணான். வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிக்கினான். டாடி, நான் மேத்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கினா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார். அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னார். அவன் அப்பா சொன்னார், இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கின ஒரே ஆள் நீதான்டான்னார். அது அவன் காலில் போய் விழுந்தது. அவன் குனிஞ்சு பார்த்துட்டு இது நம்ம ரூபாய் இல்லைன்னு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டான். ஐநூறை பார்த்த உடனே அவர் செத்த எறும்போன்னு சொல்லி பெருமாள் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டார். அந்த ஐநூறு என்னது? இன்னைக்கு அவனுக்கு மரியாதை கிடைக்கணும்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு. அவர் யார் வீட்டு பணம்னு பார்க்கல, யாருக்கு பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. அது ஏன் பணம்னு நான் பாதுகாத்தேன், அது உன் பணம் இல்லைடா, அது அவனுக்கு மரியாதை கொடுக்க போகிற பணம் தான் அவனுக்கு கொடுத்தாருன்னா யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். நமக்கு உள்ளது எவனாலும் எடுக்க முடியாது, நமக்கு உள்ளது வந்தே தீரும். ஒரு காலத்தில் உங்களுடைய பொருளை இழந்து விட்டீர்களா? நம்பிக்கையோடு இருங்கள். சத்திய பிரமாணமிட்டு சொல்லுகிறேன், நான் நேர்மையாக சம்பாதித்தது, உழைத்து சம்பாதித்தது போய்விட்டது. ஆனால் கடவுள் ஒரு நாளைக்கு கொடுப்பான். அது இயேசுவாக இருக்கட்டும், அது அல்லாவாக இருக்கட்டும், அது பெருமாளாக இருக்கட்டும், எல்லாம் அல்ல சிவனாக இருக்கட்டும், நான் நம்புகிற ஒரு கடவுள் திரும்ப எனக்கு கொடுப்பான் என்று நம்புங்கள். நிச்சயமாக அந்த பணம் உங்களிடத்தில் வந்து சேர்ந்தே தீரும். இந்த மாற்றம் தர்மத்துக்கு என்றுக்கும் தோல்வி வந்ததே கிடையாது. அள்ளி கொடுத்தவர்களுக்கு யாரும் வைத்ததே கிடையாது. வாழ்த்தைத்தான் சொன்னார்கள். வள்ளல் எம்ஜிஆர் ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஓட்டு வேட்டைக்கு செல்லுகிறார். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் போகும்போது நேரமாயிட்டது. வீடு ஐயா உங்களை பார்க்கணுன்னே ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி காலையிலிருந்து கால் கடுக்க நிற்குது, போக பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே ஜீப்பை அந்த பக்கம் விடுன்னாரு. ஜீப்பை நிறுத்தி இறங்கி போய் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை அழ எண்ணி பார்க்க மாட்டார். அழுது தே அழுது கண்ணீராக வருது. ஏன் பாட்டி பணம் பத்தலையா, நான் இன்னும் தர சொல்கிறேன்னு உள்ள ஜீப்புலேருந்து எடுத்துன்னு வர போகிறாரு. இல்லை தம்பி, நான் உங்கள் அம்மா ஸ்தானத்திலேருந்து சொல்கிறேன் ராஜா, அதுக்காக தான் ஏன் நான் ஒரு நாள் பூரா நிற்கிறேன். இந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையாக இருப்பான்.
நம்பியார் நிஜமாலுமே நல்ல மனுஷன்யா. அவர் மாதிரி ஒரு குருசாமி உலகத்திலே கிடையாதுயா. ஒழுக்கமான மனுஷன். அவரை வில்லனா பார்த்து பார்த்தே அந்த பாட்டி இவருக்கு நல்லவனுக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்குது பார்த்தீங்களா? இந்த வாழ்த்து தான்யா நம்ம வாழ வைக்கும். மற்றவர்கள் வாழ்த்துக்களை நாம் பெறுவோம். பிள்ளைகளை பெற்றோர்கள் செய்வது பிள்ளைகளுக்கு என்ற ஒரு பொன்மொழி இருப்பதனால் நாம் கூடுமானவரை பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வதன் மூலமாக நல்ல புண்ணியங்களை சேர்ப்போம். இந்த பூ உலகில் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். நன்றி.